யா வலது லா தضحك في الفصل. Oh boy, don't laugh in the classroom. لا تضحك في الفصل. ஆல்ரெடி தضحك இங்க வந்துடுச்சு. அதை பார்த்து நீங்க என்ன செய்யலாம், அப்படியே அங்கே எழுதிக்கலாம். நம்பர் 5, யா பிந்தி லா படிங்க, சுமையா படிங்க. யா பிந்தி, oh my girl, daughter.
يا بنتي لا تشرب.
Very good. தஷ்ரப தஷ்ரபியா
تشرب ماء تشربي ماء باردا.
தஷ்ரபி. Very good, very good.
B.
மாஷா. யா பிந்தி லா தஷ்ரபி, ஏன்னா யா பிந்தின்னு சொல்லிட்டீங்க. அப்போ உன்னுடைய எண்ணம் இங்கே வந்துடணும். எங்க மரியம் லா தஷ்ரபி மான் மஃபூல் பிஹி பாரிதன் நாத். Oh my girl, don't drink cold water. Number 6 Khaja படிங்க.
يا أبنائي لا تخرجوا من الفصل في أثناء الدرس.
தர்சி.
தர்சி.
யா அஸ்னாய் தர்சி. யா அபுனாயி லா தஹ்ருஜு வரணும் இல்லையா? லா தஹ்ருஜு, don't leave. தஹ்ருஜு மினல் ஃபஸ்லி ஃபி அஸ்னாய், during the lesson, during the class, during the lesson. பாடம் நடத்தும் போது வெளியே கிளாஸ் விட்டு வெளியே போகாதீங்க. யா அபுனாயி, oh my sons. Okay.
ஏன் சார் தர்சின்னு வருதாங்க?
சார் அங்க தர்சின்னு ஏன் சார் வருது?
அஸ்னாய் தர்சி during the lesson, during the class. Dars படிக்கிறோம்ல, தர்ஸ் அதாவது பாடம் நடத்தும் போது.
இல்ல சார், கஸ்ரா ஏன் சார் வருது? தர்சி தர்சூன்னு இல்லாம.
ஃபி ஹஃப்ஜர் அஸ்னாய் மஜ்ரூர் வஹுவ முதாஃப் அத்தர்சி முதாஃப் இலைஹி.
Okay sir, okay sir.
எப்பவுமே நான் வச்சுக்கோங்க, தம்மா நீங்க போடுறீங்கன்னா தப்பு. தம்மா போட்டீங்கன்னா ஃபெயில் ஃபாயிலும் தம்மா. அதை விட்டு நீங்க எங்க தம்மா போட்டாலும் அப்புறம் அது ஃபாயில் ஆயிரும். அது மாதிரி நான் இதுல ஜும்லா ஃபேலியில பொறுத்த வரைக்கும் அப்போ தெரியும் நமக்கு எங்க போடணும் எங்க போடக்கூடாது. இப்போ இங்கேயே சொல்லியாச்சு, லா தஹ்ருஜு வரும்போது இது ஃபெயிலு, வாவ் is the foil, முடிஞ்சு போச்சு. அப்போ எங்கேயும் மர்ஃபுக்கு வேலையே இல்லை. லா தஹ்ருஜு மினல் ஃபஸ்லி ஃபி அஸ்னாஇ தர்சி. ஓகே, நம்பர் 7 ஃபைமா படிங்க.
படிங்க ஃபைமா, படிங்க.
கேக்கல சார் ஃபர்ஸ்ட். கேக்குதா சார் இப்ப?
நம்பர் 7 படிங்க. ஃபைமா கேட்கலமா, படிங்க.
லா லா தன்சில்ன மினல் ஹாஃபிலதி ஃபி ஹாதிஹில் மஹத்ததி யா சய்யிதாத்தி.
லா தன்சில்ன, லா தன்சில்ன. Okay, don't get down. من الحافلة, from the bus. في هذه المحطة, in this station. يا سيداتي, oh my madams, oh ma'ams, oh women, பெண்களே இந்த ஸ்டேஷன்ல, இந்த பஸ் ஸ்டேஷன்ல இறங்காதீங்க. Okay, number 8 Khaja.
يا بنتي لا تقطعي اللحم بهذا السكين.
Very good. La taqta'i, don't cut. اللحم, flesh. بهذا السكين, with this knife, by this knife. Do not cut the flesh, the meat. اللحم مفعول به. بهذا جار مجرور. السكين بدل. Number 9 goes to Sister Sumaya.
يا إخوان لا read.
لا لا تذهبوا.
لا تذهبوا إلى المطعم
تذهبوا إلى
قبل ساعة الواحد.
واحدتي.
قبل ساعة الواحدة.
Very good, Masha. يا إخوان لا تذهبوا للمطعم قبل الساعة الواحدة. What is the translation, ma?
Oh boys, oh brothers, don't enter airport to the airport after 1 hour or before 1 hour.
La tadkhulu, very good. இல்ல லா தத்ஹபு, don't go to the restaurant.
Restaurant.
La tadhhabu ila mat'ami, don't go to the restaurant before 1 hour, before 1 o'clock. I repeat, ya ikhwanu la tadhhabu, very good. But லா ததுகுலு சொன்னா என்ன விஷயம்னா உங்களுக்கு ஏன் வந்து லா ததுகுலு சொல்லக்கூடாதுன்னா, நான் அன்னைக்கு பாடம் உங்களுக்கு சொல்லி சொன்னேன், ஒரு கவனத்துக்கு கொண்டு வர திருப்பி. இந்த லா தஹல இருக்கு இல்லையா, தஹல எதுகுலு பாருங்க, தஹல அல் முதரிசு அல் ஃபஸ்ல. ஸோ டேரெக்டாக மஃபுல் பிஹி ஆட் பண்ணிடணும். இங்கே என்ன இருக்கு? இலா வந்திருக்கு. பட் தஹல எதுக்குழு யூஸ் பண்ணலாம், ஃப்ரீ யூஸ் பண்ணலாம். எப்போ? தஹல வில்லியமு fill Islam, William entered in Islam. ஏன்னா இஸ்லாம் வந்து ஒரு கான்செப்ட், ஒரு அகீதா, அது கண்ணால் பார்க்க முடியாது. அப்போ என்ன யூஸ் பண்ணலாம்? ப்ரிப்போஷன் யூஸ் பண்ணலாம். ஆனால் இது ஃபர்ஸ்டில் class room, hospital, park, hotel இதெல்லாம் வந்து கண்ணு ஸ்பெசிஃபைட் பிளேஸ், கண்ணுக்கு நம்மளுக்கெல்லாம் தெரியும். அப்போ அந்த இடத்துல தஹலா யூஸ் பண்ணால் ப்ரீபோஷன் யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ இங்கே ப்ரீபோஷன் யூஸ் பண்ணியிருக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்ம வந்து தஹலா வேர்ப் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா மற்றவங்க வந்து restaurant, it is a specified place which we can see, it is visible. So லா தஸ்ஹபு இலல் மத்அமி, that would be correct. So அதுக்கு தான் அந்த பாடம் நடத்தும் போது சொன்னேன், யா அய்யுத்துன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிக ராதி ஃபதுகுலி ஃபி இபாதி வதுகுலி ஜன்னதி. நம்ம இன்னைக்கு படிச்சோம் இல்லையா? ஃபதுகுலி ஃபி இபாதி, துகுலி ஃபி இபாதி, என்னுடைய அடிமைகள் நீ நோல, வதுகுலி ஜன்னதி அண்ட் என்டர் my paradise. இப்போது அந்த ஃபீ அந்த தஹல இதுக்குள்ள ஏன் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, ஏன் யூஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு அதான் அதோட விளக்கம். ஸ்பெசிஃபிக் பிளேஸ் இருந்தால் நம்ம என்ன செய்யக்கூடாது, ப்ரிப்போஷன் யூஸ் பண்ணக்கூடாது. அன்ஸ்பெசிஃபிக் பிளேஸ் இருந்தால் அங்கே ஃபீ இது யூஸ் பண்ணலாம். இப்போ இது ஸ்பெசிஃபிக் பிளேஸ், அப்போ இலா வந்திருக்குன்னா அப்போ தஹல எதுக்கு வராது, அப்போ ஜஹப எதுஹபு தான். அப்போ லா தஸ்ஹபு இல் மத்அமி கப்ல ஸஅத்தில் வாஹிதத்தி. Last goes to Jilani.
لا تكتب على السبورة يا أبا بكر.
Don't write.
Don't write on the board, O Abu Bakr.
تأمل ما يلي observe what follows. பாருங்க, லாமுன் நாஃபியத்து லாமுன் நாஹியத்து. We have two kinds of lam. இப்போ லாமுன் நாஃபியா பாருங்க. லிம லா தகுலு யா அஹி. Oh my brother, why you are not eating? நீங்க ஏன் சாப்பிட மாட்டீங்க? லிம லா தகுலு, அங்க எதுவுமே ஆகாது, லாமுன் நாஃபியா. இது பாருங்க, லா தகுல் ஹாதல் யா அஹி. Oh my brother, don't eat this. இதை நீங்க சாப்பிடாதீங்க. லா தகுல், இந்த லாம் யூஸ் பண்ணீங்கன்னா ஃபெயிலுன் முதாரி மஸ்ஸூம் ஆயிரும். லா தஸஹபு இலல் மல்அபி. லா லா தஸஹப்னா you are not going. Ala தஹபுனா are you not going to the play ground? நீங்க போகலையா விளையாட பிளே கிரவுண்ட்? நீங்க போகல. லா தஸஹப் இலல் மல்அபி சொல்லிங்க என்ன அர்த்தம்? Don't go to the play ground. லா தஸஹப் இலல் மல்அபி. So this is called லாம் நாஃபியா அண்ட் லாம் நாஹியா. தஅம்மல் மா யலி, observe what follows. இது ஆல்ரெடி நம்ம படிச்சிட்டோம். கீழே கொடுத்தது அதுக்கு ஃபாசப் ஹுவ யக்துபு அந்த தக்துபு அனா அக்துபு. இது நார்மலான வேர்பு. ஹுவ யக்குலு அந்த தாக்குலு அனா ஆக்குலு வரும்போது சேர்த்து எழுதும்போது ஆக்குலு. ஹம்சா பிளஸ் அ பிகம்ஸ் ஆ. ஹுவ யஹுது அந்த தாஹுது அனா அ ஆஹுது ஆஹுது. சேர்த்து எழுதும்போது ஆஹுது. ஓகே. தஅம்மல் ஜும்லல் ஆத்தியத்து, அப்சர்வ் the following sentences. பாருங்க, இப்போ காத எக்காதோட வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் அலிஃப் வந்து காத, பா வந்து எக்காது. ஃபதஹ ஜக்கரியா அல் பாப வகாத யஹ்ருஜு. Zakaria opened the door and he was about to exit. So fataha fail, Zakaria fa'il, al baba maf'ul bihi. Qada fail naqis. நடுவில் என்ன இருக்கு? Fa'il, that is ismu qada is mustatir, yakhruju is khabaru qada. Clear? So please note that அந்த கபரு காத வந்து உங்களுக்கு வேர்பாக தான் வரணும். அந்த வேர்பும் ஃபெயில் முதாரியாக தான் இருக்கணும். ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. قال عثمان للمدير. Usman said to the director, principal. என்ன சொல்ற? ரஃப யூசுஃபு யதஹு. Yusuf raise his hand. ரஃப யூசுஃப் ஃபாயில், யத மஃபூல் பிஹி, ஹுவ முதாஃப் முதாஃப் இலைஹி. வகாத யத்ரிபுனி. He was about to hit me. கையை தூக்கிட்டு அடிக்கிறதுக்கு அடிக்க வந்துட்டான், நான் அடிக்கல.
ஓகே, எதிரிபுனி இன்கலபத் சையாரத்து ஹாமிதின். இங்கே யார் ஃபாயில்? சையாரத்து தான் ஃபாயில். இன்கலப வந்து ஃபெயில், தா வந்து தாவு தானிஸ், சையாரத்து ஃபாயில், ஒஹோ முதாஃப், ஹாமிதின் முதாஃப் இலை. Car of Hamid overturned. Overturn தடம் புரண்டுச்சு. ஹாமிதோட கார் வந்து தடம் புரண்டுச்சு. இன்கலபத் ஓவர் டர்ன்டு. காத யமூத்து, he was about to die. Car வந்து தடம் புரண்டு போச்சு. Hamid was about to die. காத ஃபெயில், இஸ்மு காத ஹாமித் வந்து முஸ்தத்திர், we usually say file. யமூத்து கபரு காத. சரிங்களா? அது ஃபெயில் முதாரி மர்ஃபூன் பிதம்மா ஃபாயில் முஸ்தத்தி தக்திருஹு ஹுவ யதுல்லு அலா ஹாமித். யமூத்து ஃபெயில் முதாரி மர்ஃபூன் ஃபாயிலுஹு முஸ்தத்திர் தக்திருஹு ஹுவ யதுல்லு அலா ஹாமித். நான் ஹாமித் தான் இறந்து பார்த்தார், மௌத்தா பார்த்தார், ஆனால் மௌத் ஆகலை, தப்பிச்சிட்டார். நம்பர் 4, தரபத் அல் முதிரத்து. ஸோ அலிஃப்லாம் இங்கே சுக்குன்னா ஜரபத்தில் முதிரத்து. சுஆத, the headmaster, headmistress, the principal hit Suad. Suad அடிச்சிட்டாங்க. வகாதத் தபிகி, she was about to cry, she was about to weep. She was at the point of the verge of crying. அழுகிறதுக்கு கண்ணுலேருந்து தண்ணி கட்டியிருக்கு, ஆனால் கண்ணுலேருந்து தண்ணி வெளில வரல. On the verge of crying, but she did not weep, she did not cry. Okay, அதான் அந்த. இங்கே நல்லா பாருங்க, காதத் வந்திருக்கும். ஏன் காதத் வந்துச்சு? Because சுஆது மேலெல்லாம் முதக்கர்னால காதை யூஸ் பண்ணோம், ஃபிமினின் வந்தனால காதத்து. ஓகே, ஜஹபத் காதத். ஃபா வந்து hence. The headmistress hit Suad, so she was about to cry. காதத்து fail, தா is தாவு நாசி, தாவு தானிஸ், اسمه مستتر, فاعل مستتر تقديره هو يدل على سعاد تبكي خبر كاد அப்புறம் ஃபாயில் முஸ்தத்திர் தக்திருஹு ஹிய யதுல்லு அலா சுஆத். சரிங்களா? ஃபகாதத் தபிக்கி ஜரபத்தில் முதீரத்து சுஆத ஃபகாதத் தபிக்கி. ஃபகாதத் இங்கே சுக்கூனு. The director hit, the principal hit Suad, so she was about to cry.
ضرب الطفل نظارتي بالعصا وكاد يكسرها. A child hit my spectacles with stick and it was about to break it. என்னுடைய குழந்தை வந்து என்னுடைய கண்ணாடியை ஸ்டிக் வச்சு அடிச்சாங்க, அடிச்சது. அப்புறம் அந்த குழந்தை வந்து அதை உடைக்க பார்த்துச்சு. ஸோ எக்ஸிருஹா ஷிவா and it was about to break it. ஆனால் உடைக்கல, அதுக்குள்ளே நீங்கள் போய் தடுத்துட்டீங்க. ضرب فعل طفلو, ضرب فعل طفلو فاعل وهو مضاف يا متكلم مضاف إليه نظارتي نظارة actually يا வந்ததுனால அப்படி نظارة مفعول به وهو مضاف يا متكلم مضاف إليه بالأساس جار مجرور قاد فعل يكسرها அந்த noun அந்த it's mustatir, the ism வந்து முஸ்தத்திர். ஓகே, يكسر فعل مضارع مرفوع بضمة فاعل مستتر تقديره هو يدل على الطفل ها مفعول به. இந்த ஹா இதை குறிக்குது நவ்வாரத்தி, நவ்வாரா அந்த கண்ணாடி ஸ்பெக்டகல்ஸ் குறிக்குது.